ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. திருச்சந்தவிருத்தம் Pasuram 67. அடைய அரியதான சூரிய மண்டலத்தின் நடுவில் தடையில்லாமல் போய் பரமபதத்திற்கு சென்று எம்பெருமானை அடையுங்கள். அதன் பலனாக அழிவோ இடைவெளியோ இல்லாத நிலையான இன்பத்தை பெறுங்கள். அங்கு எம்பெருமானுக்கு அன்பினால் எல்லையில்லாத தொண்டுகளை செய்யுங்கள். மலர்ந்த தாமரை பூவைப் போல் மிகவும் இனியதாயிருக்கும் நாராயணனின் திருவடிகளே ஆத்மாவை தூய்மைப்படுத்தி நற்கதி அளிக்க வல்லது என்று அவனது புகழை ஒரு குருவின் மூலம் செவிகளால் கேளுங்கள். ஞானமிக்க குருவின் மூலமாக பெருமானை பற்றிய உபதேசங்களை கேட்பது ஒன்றே எம்பெருமான் நம்மை கைக்கொள்வதற்கு வேண்டியதாகும். அவ்வாறு கேட்ட அவரது குணங்களையே நினைத்து கொண்டு அனுபவித்துக் கொண்டு இருங்கள். இதனால் துன்பங்களை விளைவிக்கும் கழிக்க முடியாத பல பாவங்களை அவனருளால் கழித்து இன்பமிகு வைகுந்தத்தை அடையுங்கள். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.